Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, அடிக்கடி தலையை சொறிய தோணுதா? அப்போது இது கூட காரணமாக இருக்கலாம். தலை ஒரு சிலருக்கு அரித்து கொண்டே இருக்கும். பொது இடங்கள் என்று கூட பார்க்காமல் சொரிந்து கொண்டே இருக்க வேண்டிய சூழல் உண்டாகும். தலை அரிப்பினால் வெண்மையாக மாவு போன்ற ஒரு பொருள் கொட்டும். இதனால் ஈறு, பேன் போன்றவை உருவாக்குவது, பொடுகு தொல்லை, உடலில் அரிப்பு, சொறி போன்றவை உண்டாகும். எனவே இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இந்த தலை அரிப்பு நாம் பயன்படுத்தும் அதிக கெமிக்கல் நிறைந்த ஷாம்புவினால் கூட உண்டாகலாம். எனவே இந்த தலை அரிப்பை இயற்கையான பொருட்களை கொண்டு நீக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த பகுதியில் தலையில் உண்டாகும் அரிப்பினை எப்படி விரைவில் சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். ஆவாரம் பூவை நன்றாக பேஸ்ட் போல செய்து கொள்ள வேண்டும். அத்துடன் இழுப்பு எண்ணெயை சேர்த்து தைல பதத்தில் காய்ச்சவும். இதனை வடிகட்டி இளசூடாக எடுத்து வாரம் இருமுறை தேய்த்து குளித்தால் தலையில் உண்டாகும் அரிப்பு, பொடுகு போன்றவற்றை குணமாகும். உடல் ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் உதவும் இந்த ஆவாரம் பூ பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டது. இது சாலை ஓரங்களில் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். இது மஞ்சள் நிற பூக்களை கொண்டது. அருகம்புல். அருகம்புல் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. அருகம்புல் சாறு இரத்த ஓட்டத்தை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. இந்த அருகம்புல் சாறுடன் சிறிது மஞ்சள் பொடியை சேர்த்து கலந்து தலையில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் அரிப்பு, பொடுகு தொல்லை நீங்கும். நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தலைக்கு குளிர்ச்சியை கொடுக்கிறது. தலைமுடி நன்றாகவும் செழிப்பாகவும் வளர இது உதவுகிறது. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெயை எடுத்துக்கொண்டு இத்துடன் பூண்டு பற்களை லேசாக தட்டி போடவும். வெள்ளை மிளகு பொடியை சேர்த்து தைலப்பதத்தில் காய்ச்சவும். தலையில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்தால் தலையில் உண்டாகும் அரிப்பு, பொடுகு தொல்லை நீங்கும். இதனை உடலுக்கு தேய்த்து குளித்தால் அரிப்பு பிரச்சனை நீங்கிவிடும். தயிர். தயிர் நமது வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள்தான். இந்த தயிர் அழகு, ஆரோக்கியம் என இரண்டிலுமே உதவுகிறது. வெள்ளை மிளகு பொடி 1/4 கப் அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் சிறிது தயிரை சேர்த்து கலந்து தலையில் மசாஜ் செய்து குளித்து வர அரிப்பு குணமாகும். தலையில் அரிப்பு ஏற்பட்டால் சிறிது உப்பு எடுத்து வெதுவெதுப்பான நீரினால் கரைத்து தலையில் தேய்த்து குளித்தால் அரிப்பு இல்லாமல் போய்விடும். வெந்தயம். வெந்தயம் தலைமுடி பிரச்சனைக்கும் பொடுகு பிரச்சனைக்கும் மிக சிறந்த ஒன்று. வெந்தயத்தை முந்தைய நாளே நன்றாக ஊற வைத்து இதனை நன்றாக அரைத்து அதனை தலைக்கு தேய்த்து குளித்தால் உடல் உஷ்ணம் குறைந்து பொடுகு தொல்லையும் நீங்கிவிடும். வினிகர். தலைக்கு ஷாம்பு அல்லது சிகக்காயை போட்டு குளித்து முடித்த பிறகு நீங்கள் கடைசியாக வினிகர் கலந்த தண்ணீரால் உங்களது தலைமுடியும் முடியின் வேர்க்கால்களையும் நன்றாக அலசிக்கொண்டால் தலையில் உண்டாகும் அரிப்பு நீங்கிவிடும்.
மருதாணி. மருதாணி இலை உங்களது கூந்தல் பிரச்சனைகளை தீர்க்கும் மிக சிறந்த ஒரு பொருளாகும். இந்த மருதாணி இலையை நன்றாக அரைத்து அத்துடன் தயிர், நெல்லிக்காய் பொடி, வெந்தய பொடி ஆகியவற்றை சேர்த்து தலைக்கு மாஸ்க் போன்று போடுவதன் மூலமாக உங்களது தலையில் உள்ள பொடுகு பிரச்சனை போன்றவற்றிலிருந்து தப்பிக்கலாம். தேங்காய். தேங்காய் எண்ணெயை போலவே தேங்காய் பாலும் தலைமுடி பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். இந்த தேங்காய் பாலை தலைக்கு பேக் போட்டு தலைமுடியை அலசி வந்தால் தலைமுடி ஆரோக்கியமாகவும் இருக்கும். தலையின் அரிப்பு, பொடுகு போன்ற தொல்லைகளும் வராது. பாசிப்பயிறு. பாசிப்பயிரை நன்றாக முளைவிடும் வரையில் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் முளைக்கட்டிய இந்த பாசிப்பயிரை எடுத்து நன்றாக அரைத்து அதில் தயிர் மற்றும் எலுமிச்சைச்சாறை கலந்து தலைக்கு மாஸ்க் போட்டு 20 நிமிடங்கள் கழித்து தலைமுடியை மைல்டான ஷாம்புவை போட்டு நன்றாக அலசிக் கொள்ளுங்கள். இதனால் தலையில் அரிப்பு உண்டாக்காமல் தலைமுடி பளபளப்பாகவும் இருக்கும். வசம்பு. வசம்பு தலைமுடி பிரச்சனைகளுக்கு, தலை அரிப்பிற்கும் ஒரு சிறந்த தீர்வாக அமையும். வசம்பை நன்றாக அரைத்து பொடியை செய்து அதனை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் தலையில் உள்ள பொடுகு தொல்லைகள் மற்றும் அரிப்புகள் நீங்கிவிடும். அரிசி நீர். அரிசி கழுவிய நீர் அல்லது சாதம் வடித்த கஞ்சி போன்றவற்றை வீணாக்கி விடாமல் அதனை தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்தவுடன் தலையில் அலச பயன்படுத்துங்கள். இதனால் உங்களது தலைமுடி ஆரோக்கியமாவதுடன் மட்டுமல்லாமல் முடியின் வேர்க்கால்கள் வலிமையடையும். அத்தோடு கூந்தலும் கண்டிஷனர் போட்டது போல மென்மையாக இருக்கும். வேப்ப இலை. தலைக்கு வேப்ப இலையை அரைத்து அந்த பேஸ்டை போட்டு குளித்து வந்தால் உங்களது தலையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் குணமாகும். பொடுகு தொல்லையும் இருக்காது. துளசி. துளசி உங்களது கூந்தல் பிரச்சனைகள், பொடுகு தொல்லைகள், பெயின் தொல்லைகள் போன்றவற்றிற்கு தலை அரிப்பிற்கும் மிக சிறந்த மருந்தாகும். இந்த துளசி பேஸ்டுடன் கருவேப்பிலை பேஸ்ட், எலுமிச்சை சாறை கலந்து பேக்காக போட்டு வந்தால் பொடுகு தொல்லையும் இருக்காது, தலையில் அரிப்பும் ஏற்படாது. ஓகே விவான்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.